இது காசாவேல் கண்ணன் ஐயா அவர்கள் சொன்னார், ஏன் நடிகர் திலகம் என்று பெயர் வைத்தார்? பொட்டில் அடித்தது போல நடித்ததால் உனக்கு நடிகர் திலகம் என்று பெயர் வைத்தார்களோ? பிக் பாஸுக்கெல்லாம் என்ட்ரி பாஸ் நீ தந்த பராசக்தியினுடைய வசனம் தான் என்று சொன்னார். மர்லன் பிராண்டோவை போல சிவாஜி கணேசன் நடித்து விடுவார், ஆனால் சிவாஜி கணேசனை போல மர்லன் பிராண்டோவால் ஒருபோதும் நடிக்கவே முடியாது என்று சொன்னார்.
கோபம் களவு கொள்பவன்.
நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் 96வது பிறந்த நாளை பக்தியோடு கொண்டாடி கொண்டிருக்கிற நடிகர் திலகம் சிவாஜி சமூக நல பேரவைக்கு ஒரு நல்ல கைதட்டல்களை செய்து வாழ்த்துக்களை தூவ வேண்டுமாறு வேண்டுகிறேன். உண்மையிலேயே 96வது பிறந்த நாளை ஒரு பக்தியோடு கொண்டாடி கொண்டிருக்கிற சிவாஜி சமூக நல பேரவையினுடைய மாவட்ட தலைவர், சிவாஜியினுடைய பக்தர் அப்படின்னு சொல்ல முடியாது, சிவாஜியினுடைய முரட்டு பக்தர் மாவட்ட தலைவர் சுப்பையா அவர்களே, அத்தனை பேருக்கும் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தலைப்பு கொடுத்தேன் ஐயா சிவாஜி சுப்பையா ஐயா கூட, என்ன ஊன் நடிக்கும் உயிர் நடிக்கும், இது எங்கேருந்து எடுத்தது அப்படின்னா, தமிழன் என்பதில் பெருமைப்பட வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்குங்க. அதில் மாணிக்கவாசகருடைய திருவாசகம், அதை வள்ளலார் சொல்வார், தேன் வடிக்கும் அமுதா நின் திருப்பாட்டை நான் படிக்கும் கால் என்னை நான் அறிவேன். திருவாசகத்தை படிச்சா என்ன நடக்குமா நம்ம மனசுக்குள்ள? ஊன் படிக்கும், நம்ம உடம்பு படிக்கும், வாய் தானே படிக்கும், கண் தானே பார்க்கும். ஊன் படிக்கும், உயிர் படிக்கும், உயிருக்கு உயிரும் தான் படிக்கும் தனிக்கருணை பெருந்தகையே என்று சொல்வார். திருவாசகத்தை படிக்கும் போது என்ன மாற்றம் நடக்குமா? உடம்பு படிக்கும், உயிர் படிக்கும், உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய ஆன்மாவெல்லாம் பக்தி பரவசத்திலே துடிக்கும். அப்படிப்பட்டது திருவாசகம் என்று மாணிக்கவாசக பெருமானை வள்ளலார் பாடுவார். நான் அதுல இருந்து எடுத்துக்கிட்டேன். அவ்வை நடராஜன் சொன்னது அதுதான், என்ன ஊன் நடிக்கும் உயிர் நடிக்கும். கட்டபொம்மனை தெரியுமா? அவர் காசாவேல் கண்ணன் சொன்னார்ல, பிக் பாஸுக்கள் எல்லாம் என்ட்ரி பாஸ் நீ பேசிய அந்த பராசக்தி வசனம் தான். இது அவர் மட்டும் சொல்லலைங்க, பிக் பாஸ்ல வந்து கொண்டிருக்கிற கலை ஞாயிறாக திகழக்கூடிய கமலஹாசன் அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னார், நீங்க ஒரு படம், நீங்க 1000 படம் தேவையில்லை, பராசக்தி என்கிற முதல் அறிமுக படத்திலேயே ஓராயிரம் நடிகனுக்கான திறமையை உயிர் முழுவதும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நடிப்பை, வசன உச்சரிப்பை கற்றுக் கொடுத்த ஒரே நடிகன் சிவாஜி என்று கமலஹாசன் அவர்கள் சொன்னார். வஉசியில மறந்துட்டோங்க, சிவாஜி கணேசனையே மறந்துட்டு வர்றோம், வஉசியை மறந்துட்டோம். வஉசியை பற்றி bharathi தான் ஒரு கட்டுரை எழுதினார். தமிழ்நாட்டின் புனித ஸ்தலங்களை நான் பட்டியலிடுகிறேன். என்ன நினைப்போம் நம்ம? பழனி, திருப்பதி, திருத்தணி. அவர் முதல்ல சொல்றது தமிழ்நாட்டின் புனித ஸ்தலங்களை, புதிய புனித ஸ்தலங்களை நான் பட்டியலிடுகிறேன். முதல் பட்டியல், முதல் ஊர் தெரியுமா?
கோவை என்கிறான். ஏன் தெரியுமா? அங்கேதான் வஉசி சிறையில் அடைக்கப்பட்டு செக்கிழுத்த புனித இடம் அது என்கிறார். புராண கதைகளில் நடிப்பதிலே ஒன்றும் பெரிய கடினமில்லை. அதுவும் nadigarthilagam சிவாஜி கணேசனுக்கு
கர்ணனாக அல்லது சிவாஜியாக அல்லது திருவருட்செல்வரில் புராண கதாபாத்திரங்களில் நடிப்பது பெரிய விஷயம். அது நடிகர் திலகத்தால் மட்டுமே முடியும். ஆனால் நம்மிடம் வாழ்ந்து சென்ற ஒரு தேசத் தலைவரை போல நடிப்பது என்பது கொஞ்சம் சாதாரண விஷயம் கிடையாது. கொஞ்சம் கூட போனாலும் குறைச்சு போனாலும் வித்தியாசம் பார்ப்பாங்க. இந்த படத்தை அந்த ரிலீஸ் பண்ணி கப்பலோட்டிய தமிழன்ல வஉசியாக நடித்திருப்பார். இந்த படத்தை யார் வந்து பார்த்தார் தெரியுமா? வஉசினுடைய குமாரன் சுப்பிரமணியம் என்பவர் பார்த்தார். சிவாஜி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி போட்டு காமிச்சோன்னு ரொம்ப பதட்டமாக இருந்தாராம். எப்போவுமே சிவாஜி பதட்டமாக இருக்க மாட்டார். என்னன்னா, இந்த படத்தை பார்த்து அழாதவர்கள் மனிதர்களே இல்லை, நமக்கு தெரியும். வஉசியினுடைய மகன் என்ன சொல்ல போறான், அதுதான். இப்போ இந்த காட்சியோடு இன்னொரு காட்சி நினைவுக்கு வருது எனக்கு. இங்கே ஜீவா என்கிற அற்புத மனிதர் இருந்தார். பாரதியினுடைய நினைவு மண்டபத்தை எட்டயபுரத்திலே கல்கி ராஜாஜி அவர்கள் திறந்து வைத்தார்கள்.
ஜீவா அவர்கள் பார்வையாளராக சென்றிருந்தார். பொதுமக்கள் ஜீவாவை பார்த்தவுடன் ஜீவாவை பேசச் சொல்லுங்கள், ஜீவாவை பேசச் சொல்லுங்கள் என்று சத்தம் போட்டனர்.
ராஜாஜிக்கும் கல்கிக்கு விருப்பம் இல்லை. பொதுமக்கள் சத்தம் போட்ட உடனே ஒரு துண்டுச்சீட்டு எழுதி கொடுத்தார் ராஜாஜி, பாரதியை பற்றி 5 நிமிடம் பேசவும் ஜீவாவுக்கு. ஜீவா மேடை ஏறி பேசினார்னா அப்படி சிங்கம் முழங்குவதைப் போல இருக்குமா. ஜீவா பேச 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 மக்கள் கொந்தளித்தார்கள், ஆரவாரம் செய்தார்கள். நான் முடித்து விடட்டுமா என்று கேட்டார் ஜீவா.
உடனே பொதுமக்கள் இன்னும் பேசுங்கள், இன்னும் பேசுங்கள் என்று ஆரவாரம் செய்தார்கள். ஜீவா பேசினார். 45 நிமிடம் பேசினார்.
எப்படி இருந்தது ஜீவாவின் பேச்சு என்று கேட்கும்போது, அந்த பெண் சொன்னால், எங்க அப்பாவை பார்த்த மாதிரியே எங்களுக்கு தெரிஞ்சு, எங்க அப்பாவை எப்படி பேசுவாரோ அப்படியே இருந்தது என்று சொன்னார். ஜீவாவுக்கு ஒரு காது கேட்காது. உங்க அப்பா யாருமான்னு கேட்டார் அந்த பெண்கிட்ட. அந்த பெண் சொன்னாள், நான் யார் தெரியுமா? மகாகவி பாரதியினுடைய மகள் சகுந்தலா. ஜீவா பேசும்போது எங்க அப்பா பாரதியை பார்த்தது போலவே இருந்தது என்று சொன்னார். பதட்டத்தோடு இருக்கிற சிவாஜி சுப்பிரமணியம் என்ன செய்ய போகிறார் என்பதை பார்த்தார். சுப்பிரமணியன் அழுத கண்களோடு 2-3 நிமிடங்கள் எதுவும் பேசாமல்
தேம்பி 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 அழுது கொண்டே சொன்னார், எங்கள் அப்பாவை பார்த்தது போலவே இருக்கிறது என்று சொன்னார்.
இதை விட ஒரு நடிகனுக்கு பெரிய பாராட்டு என்ன வேண்டும்? அந்த ஒரு காட்சி இருக்க உருக்குலைந்து 5 ஆண்டுகள் சிறையிலிருந்து வெளியில வருவார் சிவாஜி. உறவினர் ஒருவர் வருவார், பிள்ளை வாழ் சிவாஜி விடுதலை கிடைத்து விட்டது என்று சிறையில் அடைக்கப்பட்ட போது எத்தனை மக்கள், அப்படி லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள் என்று சொல்கிறது. அதை வாங்க பிள்ளை வாழ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிள்ளை வாங்கும் போது, இந்த நாட்டுக்காக உயிர் விடுகிறேன் உயிர் விடுகிறேன் என்று சொல்கிறீர்களே, நன்றி கெட்ட மக்கள் யாராவது வந்திருக்கிறார்களா பாருங்கள் என்று சொல்வார். அப்ப VOC பேசுவார், நான் என் விடுதலைக்கு கூட்டம் வரவில்லை என்பதற்காக வருந்தவில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு குரல் வரும், பிள்ளை வாழ், தமிழகமே வந்திருக்கிறது, ஒருவர் வராவிட்டால் என்ன, தமிழகமே வந்திருக்கிறது ஒரு குரல் கேட்கும். திரும்பி பார்ப்பார். உடனே அந்த உறவினர் சொல்வார், யாரையா நீ அபசகுணமாக பேசுகிறேன்பார். உடனே யாரோ குரல் கேட்டது போல இருக்கிறதேன்னு சிவாஜி சொல்வார். பிள்ளைவாள் பிள்ளை வாழ்கிற போது கதருமே தியேட்டரு, உங்களுக்கு கூடவா என்னை தெரியவில்லை பிள்ளைவாள், நான் தான் சுப்பிரமணிய சிவா என்ற போது சிவாவா ஏன் இப்படி ஆகிவிட்டீர்? மாவீரன் போல உள்ளே போனவன் மயான பிணம் போல இந்த நாட்டு விடுதலைக்காக சிறை சென்றதால் வந்து விட்டேன் என்ற போது சிவாஜி கணேசன் கட்டி பிடிக்க முயற்சி பண்ணுவாருங்க. அப்ப சிவா சொல்வார், தொடாதீர்கள், தொட்டால் பற்றி கொள்ளக்கூடிய தொழு நோயாளி நான், என்னை தொடாதீர்கள் என்று சொல்லும் போது வரட்டும், எனக்கு வரட்டும் சிவம் அவர்களே, உங்களை பற்றிய தொழுநோய் எனக்கும் வரட்டும் என்று கட்டிப்பிடித்து ஒரு அழுகை அழுவார. ஏட்டரே அழுகுங்க.
இந்த நன்றிகள்.
யார் நடிக்க முடியும்? யார் நடிக்க முடியும்? bharathi இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார்கள். PR Pantulu camera வச்சுட்டார். bharathi என்று விட்டாயா bharathi, நீதான் கம்பன் நான் தான் சோழன் என்று அடிக்கடி கேலியாக பேசுவாயே. திலகர் மறைந்து விட்டார், அரவிந்தரும் துறவியாகிவிட்டார், நீ ஒருவன் இருக்கிறாய் என்று நினைத்தேனேன்னு பாரதின்னு சொல்லி அழும்போது கட் சொல்லணும். அது திரைப்படம் என்பதை மறந்து இயக்குனர்கள் எல்லோரும் அங்கே இருக்கக்கூடிய யூனிட் உள்ளவர்களும் இது திரைப்படம் என்பதை மறந்து அழுது கொண்டிருந்தார்களாம். அதுதான் செவாலிய சிவாஜி. ஊன் நடிக்கும், உயிர் நடிக்கும், உயிருக்குயிரும் தான் நடிக்கும்.
எப்படியா சொல்றது, சென்னையில நம்ம பாரதியார் காலமாயிட்டாராம். கடைசி வரைக்கும் உங்க நினைவாவே இருந்தாராம்.
bharathi ஐயா போய்விட்டாயா? சுதந்திரம் வாங்காமல் சாக மாட்டேன், சுதந்திரம் வாங்காமல் சாக மாட்டேன் என்று அடிக்கடி சொல்வாயே, அதை எப்படி ஐயா மறந்தாய்? ஐயா எப்படி மறந்தாய்? நீதான் கம்பன், நான் தான் சோழன் என்று அடிக்கடி என்னை கேலி செய்வாயே ஐயா, என்னை கேலி செய்வாயே. அதையெல்லாம்
சிவாஜியினுடைய ஒவ்வொரு படத்தையும் சொல்லலாம். karnan இந்த ஒரு நடை, நேசன் பகுதி சொன்னாரே, ரெண்டு கால்களில் மருதுமோகன் சொன்னது அது. 200 நடையை நடையில் நின்றுயர் நாயகன்னு கம்பன் ராமனை சொல்லுவான். எனக்கு தெரிஞ்சு நடையில் நின்றுயர் நாயகன் ராமன் தான். நடையில் நின்றுயர் தலைவன் யார் என்று சொன்னால், நடிகர் என்று சொன்னால் அது செவாலிய சிவாஜி கணேசன் மட்டும்தாங்க. நீ karnan படத்துல அப்படி கும்பிடக்கூடிய ஒரு காட்சி இருக்குமே, சூரியனை ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே, அந்த காட்சியில பாருங்க, சிவாஜியினுடைய அப்படி கண் மூடி இருக்கும், கைகள் அப்படி வரப்பா இருக்கும், தோள் நடிக்குங்க. அதுதான் சிவாஜி, தோள் நடிக்கும். எவ்வளவோ காட்சி சொல்லலாம். தங்கை சீதா கணவனை விட்டு பிரிஞ்சு, அண்ணன் சாதாரண நாடக நடிகன் ரங்கதுரை, ராஜபார்ட் ரங்கதுரை, அண்ணன் பாஸ்கரை பார்க்கணும்னு ஆசைப்படுவான். அண்ணன் பாஸ்கரை பார்க்கணும் என்று ஆசைப்பட்ட போது சிவாஜி அவன்தான் நம்ம பாசமே வேணான்ட்டு போயிட்டானேம்மா, நீ அவனை பார்க்கணுங்கிற போது மனைவி, சிவாஜியுடைய மனைவி கூப்பிட்டு, இல்லைங்க முழுகாமல் இருக்கா, இந்த நேரத்தில் அவ எது கேட்டாலும் செஞ்சு கொடுக்கறது நம்ம கடமைன்னு சொல்லி, பிள்ளை ஒரு கப்பல் அதிபருடைய பிள்ளை என்று சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருப்பார். இந்த சமயத்தில் போய் தங்கைக்காக போய் நிற்கக்கூடிய இடம் இருக்கு. ஸ்ரீகாந்தனுடைய நடிப்பும் சிவாஜி கணேசனுடைய நடிப்பும், ஐயா பணம் வாங்க வந்தால் பணம் வேணும்னா நான் கொடுத்து அனுப்பிச்சிருப்பேனே, பணத்தை வாங்க வரலப்பா, பாசத்துக்காக வந்திருக்கேன்.
உன்னை அண்ணனா நினைச்சுக்கிட்டு இருக்க தங்கை சீதா உன்னை பார்க்கணும்னு நான் பா அப்படிங்கிற போது திவான் அவர் ஸ்ரீகாந்தனுடைய மாமனார் வருவார், டி.கே. பகவதின்னு நினைக்கிறேன். யாருன்னு கேட்பார், அண்ணன் காமிச்சுக்க முடியாது. இவர் என்னோட ஃப்ரெண்டு ராஜபாட் ரங்கதுரையா, வர சொல்லுங்க வர சொல்லுங்க. இந்த வீட்டில் யார் யார் தங்கியிருக்காங்க தெரியுமா? எஸ்டி கிட்டப்பா, பியூ சின்னப்பா
போன்ற மிகப்பெரிய கலைஞர்கள் எல்லாம் வந்து தங்கி பாடிய வீடுங்க. நீங்க இங்க வந்தது எங்க பாக்கியம்.
ஒரு பாட்டு பாடுங்க. சிவாஜி கணேசன் சொல்லுவார், பாடக்கூடிய மனநிலையில் நான் இல்லைங்க, பக்கவாத்தியம் இல்லாமல் ஜீவனா இருக்காதும்பார். உடனே மாப்பிள்ளை சொல்லுவார், உங்க ஃப்ரெண்டை பாட சொல்லுங்க. அப்படி
அவர்தான் பாட சொல்றாரு, பாட வேண்டியது தானே அப்படின்னு ஒன்று அப்படின்னு சொல்லி பாடுவார் பாருங்க.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
கண்ணதாசன் எழுதியிருப்பார் பாருங்க, வார்த்தைகள் அப்படியே அற்புதமாக எழுதியிருப்பார். டிஎம்எஸ் அப்படியே அழுது நடித்திருப்பாருங்க. அதுக்கு சிவாஜி உயிர் கொடுத்திருப்பாரு.
அந்த ஒவ்வொரு எழுத்துலையும் அப்படி நடிகர்கள் அப்படி பாடகர்களை பார்க்க முடியுமாங்க? அம்மம்மா தம்பி என்று நம்பி, நம்பிங்கிற வார்த்தையில டிஎம்எஸ் நடிச்சிருப்பார் பாருங்க. தம்பி என்று நம்பி நம்பி கெட்டுனையா அவன் உன்னை வளர்த்தான், தாயென்றும் தங்கை என்றும் உன்னை நினைத்தான், வாழ்ந்து கெட்டுட்டனையா. இப்படி ஒரு கூட்டணியை இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியுமா? அதெல்லாம் அதை அடிச்சுக்கிட்டு அந்த பாட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார் பாருங்க. இது சிவாஜி கணேசன் அப்படி தோலை மட்டும் பாருங்க நீங்க. தங்கை என்னும் இளைய கன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி, அவள் கொண்டவளை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி. அப்படிங்கிற போது யாகா என்னங்க உன் விழிகள் பேசிய மொழிகளின் எண்ணிக்கை தெரியுமா? தன் விழியாலேயே பேசிய ஒரே நடிகன் சிவாஜி. சிவாஜியை கொண்டாடுவோம். சிவாஜியை கொண்டாடி கொண்டிருக்கிற சிவாஜி சமூக நல பேரவையை புதிதாக இன்றைக்கு தொடங்கி இருக்கிற சிவாஜி இலக்கிய பேரவைக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம் என்று சொல்லி நல்ல நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறு.